வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, குதிரை சவாரி சிகிச்சை அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இதை நம்ம ஹார்ஸ் ரைடிங் தெரப்பி அப்படின்னு நம்ம சொல்லலாம், அல்லது இக்வைன் தெரப்பி அல்லது இக்விஸ்ட்ரியன் தெரப்பி அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி ஏப்ரல் 2 ஆட்டிசம் விழிப்புணர்வு தினம்
அப்படின்றது ஒவ்வொரு ஏப்ரல் 2ஆம் தேதியும் உலக அளவில் கடைபிடிக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். இந்த மாதம் முழுவதுமே ஆட்டிசம் விழிப்புணர்வு மாதமாக தான் கடைபிடிக்கப்படுது. இதனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, ஆட்டிசம் பற்றிய விழிப்புணர்வை அனைத்து மக்களிடத்திலும் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இந்த குதிரை சவாரி சிகிச்சையானது ஆட்டிசம் குறைபாடு உடைய நபர்களுக்கு வழங்கக்கூடிய சில முக்கியமான சிகிச்சைகளில் இதுவும் ஒரு எளிய சிறப்பான சிகிச்சையாக கருதப்படுது. இந்த சிகிச்சையானது ஒரு நபரின் டிப்ரெஷன், ஆன்சைட்டி, அடிக்ஷன் இது போன்றவற்றிலிருந்தும் விடுபடுறதுக்கு ரொம்ப உதவுது அப்படின்னு ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. முதல்ல நம்ம ஆட்டிசம்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா நம்ம குதிரை சவாரி சிகிச்சையை எப்படி நம்ம இந்த ஆட்டிசம்க்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றியும் விளக்கலாம். ஆட்டிசம் என்பது குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு மன வளர்ச்சி குறைபாடு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கேட்டல், ஹியரிங், தொடுதல், டச், பார்த்தல், விஷன், கற்றல், லேர்னிங் இவற்றில் ஏற்படக்கூடிய ஒரு சீரற்ற தன்மையால் ஏற்படுவதுதான் இந்த ஆட்டிசம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் இன்னும் சில அறிகுறிகள் மூலமாக நான் இதை விளக்க முயற்சி பண்ணுறேன். இந்த குழந்தைகளுக்கு பேச்சு வளர்ச்சியில் தாமதம் ஏற்படும், அதாவது ஸ்பீச் டிலே இருக்கும். தொடர்பு படுத்துறதுல குறைபாடு இருக்கும், அதாவது கம்யூனிகேஷனில் டிலே இருக்கும். அதாவது அம்மாவுடைய முக பாவனை, சைகைகள் இவைகள்லாம் அந்த குழந்தைகளால் புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும், ரொம்ப சிரமப்படும். மொழியை புரிஞ்சுக்கிறதுல, லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறதுல ரொம்ப சிரமம் ஏற்படும். சமூகத்தோட உறவுகளோட தொடர்பு படுத்துறதுல ரொம்ப சிரமம் ஏற்படும். சோஷியலாக, ரிலேஷன்ஷிப்பாக ஏற்படுத்துறதுல அதுக்கு நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஏற்படும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுலையும் ரொம்ப சிரமம் ஏற்படும். அதிகமான துருதுருப்போடு காணப்படும். இவைகள்லாம் மிக முக்கியமான அறிகுறிகளாக கருதப்படுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பேர் சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னாக்கா அது உங்களை கவனிக்காது. மற்ற குழந்தைகளோட விளையாடுறதுல ஆர்வம் காட்டாது. தனக்குத்தானே ஒரு புது உலகத்தை உருவாக்கிக்கிட்டு அது கூடவே பேசிக்கிட்டு அப்படியே விளையாடிட்டு இருக்கும். மற்றவங்க அந்த குழந்தைய தூக்கணும், அரவணைக்கணும், முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாங்கன்னா அதுக்கு விருப்பம் காட்டாது, அவங்கள புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கும். தன்னுடைய ரொம்ப முக்கியமான தேவைகளுக்கு மட்டும்தான் மற்றவங்களோட உதவியை நாடும் அந்த குழந்தைங்க. கற்பனை விளையாட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சொப்பு சாமான் போன்ற விளையாட்டுகளில் கூட ஆர்வம் இருக்காது. அதாவது நாம் பேசினாக்கா நம்மளை பார்க்காம கண்களுக்கு நேராக கண்களை அதாவது ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணாமல் வேற எங்கேயோ பார்த்துட்ருக்கோம் அந்த குழந்தைகள். இவையெல்லாம் ரொம்ப முக்கியமான அறிகுறிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் ஆட்டிசம் பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த வீடியோவோட கடைசியில் நான் ஆட்டிசம் பற்றிய வீடியோ நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவைகளை பார்த்து நீங்களே முழுசாக புரிஞ்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இந்த வீடியோவோட கடைசியிலையும் நான் வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், குழந்தை உளவியல் அப்படின்ற தலைப்பில் நான் ஒரு பிளேலிஸ்ட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதில் குழந்தைகள் உளவியல் சம்பந்தமாகவும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய டிசார்டர்ஸ் பற்றியும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பற்றியும் அவற்றுக்கான சிகிச்சை முறைகள் பற்றியும் பயிற்சி முறைகள் பற்றியும் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological techniques psytechtamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது சம்மந்தப்பட்ட செய்திகளை மற்ற யாருக்காவது நீங்கள் பகிரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, நம்ம இப்போ ஹார்ஸ் ரைடிங் தெரப்பி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த ஹார்ஸ் ரைடிங் தெரப்பி இருக்கு இல்லையா, இது இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாயிட்டு இருக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு தெரப்பி தான் இது. இது என்னன்னாக்கா, குழந்தைகளை அந்த குதிரைகளோட பழக வைக்கும்போது, சவாரி செய்ய வைக்கும்போது அவங்களுடைய குழந்தைகளுடைய உடல், மனம், உணர்வு, நடத்தை இது தொடர்பான பிரச்சனைகள் விலகுவதாக ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துகின்றன. இப்போது குதிரைகளால் வந்து நான் வெர்பலாக தான் அல்லது பாடி லாங்குவேஜ் மூலமாக தான் தொடர்புபடுத்த முடியும். ஸோ ஆட்டிசம் குழந்தைகளால் இந்த நான் வெர்பல் கனெக்டிவிட்டியை இந்த பாடி லாங்குவேஜ் மூலமாக அந்த குதிரைகளோட ரொம்ப ஈஸியாக வந்து கனெக்ட் ஆக முடியும். குதிரைகளை கவனிக்கும் போதும், குதிரைகளை பாதுகாக்கும் போதும், பழகும் போதும், அவற்றுக்கு உணவு வழங்கும் போதும், அந்த குதிரைகளோட நேரம் ஒதுக்கும் போதும் குழந்தைகளுடைய தொடர்புபடுத்தும் திறன், பழகும் திறன், மற்றவர் மீது உள்ள நம்பிக்கை போன்றவை அதிகரிக்குது அப்படின்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. குதிரையோடு பழகுவதால் மனமும் ரிலாக்ஸ் ஆகி ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய பதற்றமும் குறையுது. இதுவும் ஆராய்ச்சிகளில் வெளிப்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் குதிரை சவாரி செய்வதன் மூலமாக ஃபிசிக்கல் எக்ஸசைஸாகவும் இருக்குது. அதன் மூலமாக உடலும் பலமடையுது. கான்ஃபிடென்ஸ் என்று சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை அதிகரிக்குது குழந்தைகளுக்கு. ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய பிறர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் அதிகரிக்குது. பிறரை புரிந்து கொள்ளுதல் தன்மை அதிகமாகுது. அல்லது இம்பல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உடனே செஞ்சாகணும்னு அந்த அடம் பிடிக்கிறது, இமிடியட்டாக செஞ்சாகணும்னு சொல்லக்கூடிய அந்த துடுக்குத்தனம்லாம் அந்த குழந்தைகளுக்கு குறைக்கப்படுது. ப்ராப்ளம் சால்விங் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் திறனும் அந்த குழந்தைகளுக்கு வளர்க்கப்படுது. இமோஷனல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்வு விழிப்புணர்வும் ஏற்படுது. சோஷியல் ஸ்கில்ஸ் என்று சொல்லக்கூடிய சமூக திறனும் குழந்தைகளுக்கு மேம்படுது. மேலும் பலவிதமான நன்மைகள் இருக்குது இந்த ஹார்ஸ் ரைடிங் தெரப்பியை மேற்கொள்றதன் மூலமாக. இப்போ நீங்கள் இந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்கலாம், அந்த படத்தில் எப்படிலாம் அந்த பயிற்சிகள் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லக்கூடியது. இது யாரெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் என்று சொல்லக்கூடிய தொழில்சார் பயிற்சி நிபுணத்துவம் பெற்றவங்களும், சைக்காலஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய உளவியலாளர்களும் இந்த வழங்கப்படுது. ஆனால் அவங்க சர்டிஃபைடாக இருக்கணும், அதில் நிறைய பயிற்சி பெற்றவங்களாக இருக்கணும், இந்த தெரப்பியை அந்த சிகிச்சைகளை சரியான முறையில் கற்றுக்கிட்டவங்களாக இருக்கணும். இந்த சிகிச்சையின் போது சிகிச்சையாளர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த குழந்தைங்களையும் கவனிப்பாங்க, குதிரைகளையும் கவனிப்பாங்க, ரொம்ப க்ளோஸாக மானிட்டர் பண்ணுவாங்க. அவங்க தான் எவ்வளவு நேரம் எந்த குதிரையோட பழக வைக்கணும், எவ்வளோ மணி நேரம் அந்த குதிரைகளோட பழக வைக்கணும், எப்படி சவாரி செய்யணும், அதில் எவ்வளோ பாதுகாப்பு முறைகள் இருக்குது, அதில் வந்து அந்த பெற்றோரும் கூட இருப்பாங்க, சிகிச்சையாளரும் கூட இருப்பாங்க, அந்த குதிரையை பயிற்றுபவர்னு இருப்பாங்க இல்லையா, அந்த ட்ரைனர் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் கூட இருப்பாங்க. இவங்களோட சேர்ந்து சரியான அளவில் சரியானபடி அந்த குழந்தைகளை அந்த குதிரையோட சவாரி செய்ய வைக்கும் போதும் பயிற்சிகள் மூலமாக தொடர்ச்சியாக அதை நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி செய்யும் போதும் அந்த குழந்தைகள்கிட்ட பலவிதமான மாற்றங்கள் வர்றதாகவும், ஆட்டிசமுக்கான அந்த குறைபாடு இருக்கு இல்லையா, அதற்கான அந்த அறிகுறிகள் இருக்கு இல்லையா, அந்த அறிகுறிகளில் குறைவு ஏற்பட்டு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதாகவும் ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. இந்த வீடியோ மூலமாக நான் இன்னைக்கு Autism Awareness Day April 2. So இன்றைக்கி நான் இந்த ஆட்டிசம் அவேர்னஸ் பற்றியும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம். அதே சமயத்தில் நிறைய விதமான சிகிச்சை முறைகள் இருக்குது. அந்த சிகிச்சை முறைகளில் நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஸோ இது நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன் நான் உங்களுக்கு. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது மூலமாக நீங்கள் பயனடையலாம்னு நம்புகிறேன். இப்போ இந்த ஹார்ஸ் ரைடிங் சிகிச்சையை தாண்டி இன்னும் மேலும் சில சிகிச்சைகள் இருக்குது. என்னென்னாக்கா sensory integration therapy, auditory integration therapy, music therapy, art therapy, drama therapy போன்ற தெரப்பிகளும் தொழில்சார் சிகிச்சை நிபுணர்கள் மூலமாக வந்து வழங்கப்படுது. இவைகளும் வந்து ஆட்டிசம் குறைபாடுள்ள குழந்தைகளை வந்து மேம்படுத்தும் அப்படின்னு ஆராய்ச்சிகள் வெளிப்படுத்துது. இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ராஜ்குமார் உளவியல் சிகிச்சையாளர். இதை மற்ற நபர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு தெரியப்படுத்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.